விநாயகர் துதி. கைத்தல நிறைகனி அப்பமொடு அவல் பொரி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கைத்தல நிறைகனி அப்பமொடு அவல் பொரி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடித்தேகும். கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடித்தேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மத யானை. மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் திரள் புய மத யானை. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டு அவிழ் மலர் கொண்டு பணிவேனே. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டு அவிழ் மலர் கொண்டு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சு அது பொடி செய்த அதிதீரா. முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சு அது பொடி செய்த அதிதீரா. அத்துயர் அது கொண்டு சுப்பிர மணிப்படும் அப்புணம் அதனிடை இபமாகி. அத்துயர் அது கொண்டு சுப்பிர மணிப்படும் அப்புணம் அதனிடை இடமாகி. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனமருள் பெருமாளே. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கார்த்திகை மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா முருகருக்கு உகந்த மாதம், கார்த்திகேயனுக்கு உகந்த மாதம் கார்த்திகை மாதன்றனால நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் தினமும் ஒரு பாடல் போடலான் இருக்கேன். பார்த்து கேட்டு நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, திருப்புகழ் பாடுறது ரொம்ப நல்லது அப்படின்ட்டு. நானும் நிறையா கேள்விப்பட்டேன். அதனால தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். தினமும் ஒரு பாடல் பாடுவோம், முருகனோட அருளை பெற்றுடலாம். நம்ம திருப்புகழில் எதுவுமே இல்லாததுன்னே எதுவுமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இப்போ ஒரு கவலையாக இருக்கா, நீங்கள் இந்த திருப்புகழ் எடுத்து படிங்க. ஏதோ ஒரு ஆரோக்கிய குறைபாடு இருக்கா, அது அப்பயும் இந்த திரு திருப்புகழ் எடுத்து படிங்க. அது அதுக்கு நமக்கு என்ன தேவையோ எல்லா தேவைகளுக்கும் இதில் பாடல் இருக்குது. நம்ம வந்து இப்போது எல்லா தேவைகளும் பாடல் இருந்தாலும் நம்ம தினம் ஒரு பாடல்னு படிக்கும்போது நம்ம எல்லா பாடலையும் படிச்சிடுறோம். இப்போ நமக்கு எல்லா அருளுமே நமக்கு கிடைக்கிது. சரிங்களா? அதனால் நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நான் போடுறேன், பார்ப்போம், படிப்போம். சரிங்களா?
அதான் நான் இப்போது நம்ம ஆரோக்கிய குறைபாடுன்னு ஏன் சொன்னேன்னா, நம்ம எப்பவுமே நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க பாசிட்டிவாக பேசணும் அப்படின்றது. நம்ம கடவுள்கிட்ட வேண்டும் போது கூட நோய் இல்லாத வாழ்க்கையை கொடுப்பா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஆரோக்கியமான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை வேணும், ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். அதுக்கு தான் அப்படி சொ கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடாது. செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்க்கையை வாழ்கிறோம் நாங்கள், செல்வ செழிப்பாக இருக்கிறோம், நன்றி முருகா, அந்த மாதிரி நம்ம சொல்லணும். நம்ம எந்த கடவுள் வேணுனாலும் இந்த மாதிரி பாசிட்டிவாகவே பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே நான் கேள்விப்பட்டது, தெரிஞ்சுக்கிட்டது, நிறையா பேரோட உண்மை சம்பவங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதை வச்சு நான் ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கிட்டதுனால உங்களுக்கு சொல்கிறேன். Okay, thank you friends.